அஸ்ஸலாமு அலைக்கும் iPhone doctor நண்பர் எல்லாருக்கும் முகமது சம்ரைன். இன்றைக்கி முக்கியமான இது உண்டு. ஒரு ஃப்ரெண்ட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு லிங்க் ஒன்று சென்ட் பண்ணியிருந்தார். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் சம்மந்தமான ஒரு லிங்க் உண்டு. ஸோ அதை நான் இப்போ காட்ட சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த full HD recording video screen சொல்லி நீங்கள் ஆப்பிள் ஸ்டோரில் இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். அதை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் செய்யணுமோ அவ்வளோ சீக்கிரம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எப்போ ஆப்பிளால் வந்து பேன் பண்ணுவாங்க, அதாவது டிலீட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து இன்றைக்கி டிசம்பர் 9, நேற்று 9ஆம் தேதி, ஆமாம், நேற்று வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கு இப்போ இது மேலும் வச்சிருப்பாங்களா இருந்தால் ஆப்பிள் ஸ்டாரோவில் வந்து டவுன்லோட் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறது அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கு பிறகு இதை வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து நம்ம அட்வர்டைஸ் வரும். இதில் வந்து இந்த ஸ்டார்ட்னதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெக்கார்டாக தொடங்கிடும். ரெக்கார்டாகி முடிஞ்சு உங்களுக்கு முடிஞ்சு ஓகே அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணணும்னா திருப்பி இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா, அதாவது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிற டைமில் முடிஞ்சு இந்த ஓகே எனக்கு ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஐக்கனை கிளிக் பண்ணி உள்ளுக்கு வந்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ லிஸ்ட் இதுக்கு போனீங்கன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் வந்து இருக்கும், சரியா? ஸோ சிம்பிளான மெத்தட் ஒன்றில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்தேன், வேலை செய்யுது. ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து சீக்கிரமாக வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு அப்ளிகேஷன் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.